அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY-ல இருந்து உங்க பிரியங்கா. இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்புல இயல் இரண்டு அதுல இருக்கக்கூடிய ஷார்ட்கட் தான் பார்க்க போறோம். சோ எல்லாத்துக்குமே பெரிய பெரிய பாடல் வரிகளா இருக்கும். எல்லாத்துக்கும் பார்க்க முடியலனாலும் ஓரளவுக்கு நம்ம கவர் பண்ணுவோம். ஏன்னா வந்து பத்தாம் வகுப்பு ரொம்ப முக்கியம். சோ அதனால எதுக்கெல்லாம் ஷார்ட்கட் சொல்ல முடியுமோ அதுக்கெல்லாம் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த வார்த்தைய ஒரு நேரா அந்த வார்த்தையை போட்டு நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி சொல்ல முடியலனாலும் ஏதாவது ஒரு சீனையோ இல்ல ஏதாவது ஒரு ஒரு வரிகளையோ சொல்லி அதை ஞாபகப்படுத்த பாக்குறேன். ஏன்னா கொஞ்சம் சிக்கலான வரிகள் தான் இதுல இருக்கும். ஷார்ட்கட்டுக்கே வந்து யோசிக்கிறதுக்கு ரொம்ப சிக்கலா இருந்தது. சோ முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்ல இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டா அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு தோன்றதை நீங்க படிச்சுக்கலாம். சோ மன்னிச்சிருங்க, என்னால முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஆரம்பிச்சிடலாம். திருமூலர். சோ திருமூலர் வந்து திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூச்சு பயிற்சி மூலமாதான் உடலை பாதுகாத்துக்கணுங்கிறது மந்திரம். எப்பவுமே வந்து காலையில வந்து உடற்பயிற்சி பண்ற மாதிரி மூச்சு பயிற்சியும் நம்ம உடலை வந்து பாதுகாத்துக்கிறதுக்கான மந்திரம் தான். அதுதான், அவ்வளவுதான் வந்து ஷார்ட்கட்டே. சோ மூலம்ன்றது மூலர், மந்திரம்ன்றது திருமந்திரம் இல்லையா? இப்படி நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஔவையார் அவர்கள் சொல்லி பாருங்களேன், பிற்கால ஔவையார்னே சொல்லிட்டாங்க. சோ ஔவையாரே வந்து ஒருத்தர் கிடையாது, ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. அது ஆஹ் பழைய புத்தகங்கள்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சோ பிற்கால ஔவையார்ன்றது நீங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி அவங்களுடைய தம் குரல், இவங்க குரல்ல திருக்குறளை இங்க சொல்லல, அவங்களுடைய குரல், அவங்க எழுதின குரல், சரிங்களா? சோ அதுல வந்து இந்த அதிகாரத்துல இந்த விஷயம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது நம்ம இந்த அளவுக்கு இப்ப நமக்கு தேவையில்ல. ஓகே, ஷார்ட்கட்டுக்கு போயிடலாம். வாயு தாரணை என்னும் அதிகாரத்தில் வாயு வழக்கம் செறிந்து அடங் வாயு வழக்கம் செறி அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் ஔவை அவர்கள் சொன்னதுதான் குறள். ஓகேங்களா? இந்த நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அளவுக்கு நீங்க நம்பர் எல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு அதுக்கெல்லாம் சேர்த்து ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்காதீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கேள்வி தமிழ்ல இருந்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ்ல கேட்கறது எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. எத்தனாவது ஆஹ் வரிகள்ல கொடுத்துருக்காங்க, எத்தனாவது எழுத்துல, எத்தனாவது குறளா கொடுத்துருக்காங்கன்னு நீங்க பார்க்க வேண்டாம், சரிங்களா? சரி, ஓகே, இங்க பாருங்க. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில். இப்ப இந்த ரெண்டு வார்த்தையும் எடுத்துக்கலாம், வாயு வழக்கம், ஆயுள் பெருக்கம். ஓகேங்களா? இது ரெண்டும் எடுத்துக்கலாம். இப்போ வாயு பிரச்சனை நிறைய பேருக்கு உடம்புல இருக்கும். யாரை கேட்டாலும் எதை கேட்டா இது சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் வாயு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. வாயு தானே வாயு தானே அப்படின்னு அந்த வாயுவை வழக்கமா வந்து போற மாதிரி வழக்கமா கொடுக்குற கவனம் கொடுக்காம விட்டுட்டோம்னா ஆயுளுக்கும் அவ்வளவுதான். இந்த இடத்துல அவ்வளவுதான் சொல்லாம அதுக்கு வந்து வாயுளுக்கும் அவ்வளவுதான் எடுத்துக்கணும்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவுதான்றது மருந்து. சோ அவ்வை அப்படிங்கிறதுக்கு மேட்ச் ஆகும்னு சொல்லலாம். ஆனா அவ்வளவுதத்துக்கு மருந்துன்றதான் பொருள்ன்றதா தனியா ஒரு சொல்ல வேண்டியது இருக்கும். அதனாலதான் நான் அவ்வளவுதான் சொல்றேன். அவ்வளவுதான்றதை எங்க அவ்வைன்னு நீங்க எடுத்துக்கோங்க, சரிங்களா? வாயு தானே அப்படின்னு வாயு வழக்கத்தை நம்ம கண்டுக்காம விட்டோம்னா ஆயுளுக்கும் அவ்வளவுதான், சரிங்களா?
ஷார்ட்கட்டும் அவ்வளவுதான். சரி, அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு இதோட தொடர்ச்சியாவே இங்க பாத்துடலாம், அதுக்கப்புறமா மத்ததை நான் சொல்றேன். ஓகேங்களா? ஓகே. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் சிலம்பு சொன்னது. சரிங்க, சிலம்புனா என்ன? சிலப்பதிகாரம் தான். உம் எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா சிலம்பு, அந்த சிலம்பு சுத்துவாங்க இல்லையா, சிலம்பு கம்பு, சிலம்பாட்டம். சோ சிலம்பு சுத்துற அந்த கம்பை வந்து எப்படி தயாரிப்பாங்க அப்படின்னா வண்டும் ஆஹ் வண்டு மொய்க்க அந்த மரத்தை சுத்தி வண்டு வைக்கணும், தென்றல் காத்து வீசணும். அப்படிப்பட்ட இடத்துல இருக்கிற அந்த மரத்துலதான் சிலம்பு கம்பு செய்வாங்க. அதான் நல்லா தேர்வெடுத்து தேர்ந்தெடுத்து செய்யற மரம். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற ஆப்ஷன் இல்ல, நம்ம அப்படிதான் ஞாபகம் வச்சுக்கிட்டாகணும். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னாலும் இதுவும் அப்படிதான். இதையும் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா பத்ரி படம் பாத்திருக்கீங்களா? அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா செகண்ட் ஹீரோயின் ஒருத்தவங்க வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஹீரோயினா, அதான் செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹீரோயின் அவங்க எல்லாம் காட்டுவாங்க. கடைசியில அவங்க வந்து செகண்ட் ஹீரோயின் ஆயிருவாங்க இல்லையா? அவங்களுக்கு தமிழ் சரியா தெரியாது. அவங்க வந்து பிரைவேட் காலேஜ்ல படிச்சிருப்பாங்க, சும்மா தமிழ்லாம் வந்து ஒழுங்கா பேச தெரியாது. ஆனா கடைசியில வந்து தளபதி திட்டுறதுக்கு மட்டும் நல்லா தமிழ்ல பயன்படுத்தி திட்டுவாங்கல்ல, அந்த சீன் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம அதை வச்சுதான் ஷார்ட்கட் சொல்ல போறோம். சோ அந்த அந்த பத்ரி படத்துல பத்ரி படத்துல அந்த ஹீரோயின் பல விஷயத்தும் பட்டுருவாங்க, பல விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப பத்ரி படத்துல பல இதுவும் பட்டதுக்கு அப்புறம் தான் செகண்ட் ஹீரோயினுக்கு வந்து நம்ம தமிழ் கத்துக்கணும்னு பொறுமையா இருந்தோம், கடைசியில அதாவது தமிழ் கத்துக்கணும்னு பொறுமையா இருந்த அந்த ஹீரோயினை நல்லா செந்தமிழ்ல பின்னாடி திட்ட வச்சிருவாங்க. தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு பொறுமையா இருந்த அந்த ஹீரோயினை செந்தமிழ்ல பின்னாடி திட்ட வச்சிருவாங்க. யாரு? தளபதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பல பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பத்ரி ஹீரோயினுக்கு புரியுது. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஷார்ட்கட். சோ இது இதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டாமா, இதெல்லாம் எப்படிமா ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம வேற ஆப்ஷன் இல்ல, எப்படியா ஞாபகம் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வரிகள் சொந்தக்காரங்க யாருன்னு நமக்கு தெரியும். சோ கண்ணதாசன் அவர்கள் தான். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே, இங்க கேட்ட மாதிரி இருக்கா? மலர்ந்து மலராத அந்த பாட்டு தான். சோ இது வந்து ஒரு நாலு வரிகளுக்கு நாலு பக்கத்துக்கு பின்னாடி திருப்பினீங்கன்னா அந்த பாட்டுல இருக்க ஒரு பாதி வரிகள் அப்படியே அந்த மலர்ந்து மலராத அந்த இதை கொடுத்துருப்பாங்க, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சோ அது வந்து கண்ணதாசன் அவர்கள் தான். நமக்கு பாடத்துலதான் சந்தேகம் வரும், படத்துல சந்தேகம் வராது. சோ அப்ப படத்துல இருக்கக்கூடிய வரிகளுக்கு நமக்கு ஷார்ட்கட் வேண்டாம். சரிங்களா? சோ வந்து பாடி நீங்க தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். சோ பாடினதை நீங்க ஸ்கிப் பண்ணிருக்கலாம், பாடினதுக்கு மன்னிச்சுக்கோங்க. சோ இந்த வரிகள் வந்து கண்ணதாசன் அவர்களோட இதுதான். இதுக்கு வந்து நம்ம ஷார்ட்கட்டே தேவையில்லை, அந்த பாடல் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். ஓகேங்களா? சரி, அடுத்ததுக்கு போயிடலாமா? நளியர் முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக கழியல் யானை கரிகால் வளவ அப்படின்றது புறநானூறு. சோ இது யார் எழுதுனா? வெண்ணி குயத்தியார் அவர்கள் எழுதுனது. கரிகால் பெருவளத்தானை பற்றி புகழ்ந்து பாடியிருப்பாங்க. இந்த பாடல் புறநானூறு. யார் எழுதுனது? வெண்ணி குயத்தியார். ஓகேங்களா? வெண்ணி குயத்தியார். சோ அதே மாதிரி கரிகால் வளவனை வந்து கரிகால் பெருவளத்தானை தான் பாடியிருப்பாங்க. சோ இது எல்லாத்தையுமே சேர்த்தே ஞாபகம் வச்சுக்குவோம். ஆஹ் நல்லா இருக்கிற முன்னீரை, நல்லா இருக்கிற ஒரு முன்னீர்னா மூணு நீர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா இருக்கிற முன்னீரை வலிச்சு கறி கறியை அடுப்புல போட்டு வெண்ணி தண்ணி வச்சோம்னா அது புறத்து புறம் பக்கம் தான் வைக்கணும், வீட்டுக்குள்ள வைக்க கூடாது. எப்பவுமே வந்து ஒரு வீட்டுல சுடுதண்ணி போடுறதுக்குனே ஒரு அடுப்பு வச்சிருப்பாங்க. வெளியில, வீட்டுக்கு வெளியில ஒரு புறத்துலயோ முதலையோ வந்து ஒரு அடுப்பு வச்சிருப்பாங்க. அது கறி அடுப்பா தான் இருக்கும். சரிங்களா? சோ இதை அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. வெண்ணின்றது வெண்ணி தண்ணி, வெண்ணி தண்ணி போடுறதா வெண்ணி குவித்தியா. நல்லா இருக்கிற முன்னீரை வலிச்சு சோ கறியை போ கறி அடுப்புல போட்டு வெண்ணி தண்ணி வைக்கிறோம், அது புறத்துலதான் இருக்கும் எப்பவும். சரிங்களா? சோ இதெல்லாத்தையுமே சொல்லட்டுமா? அடுத்தது பாருங்க, வலிமிகின் வழி இல்லை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஐயூர் முடவனார் அவர்கள் எழுதுனது. சோ புறநானூறு தான். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ஆஹ் வலிமிகின் வழி இல்லை, இத முடவனார் அப்படிங்கிறத முடம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து ஆஹ் நோயை சொல்றேன் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா ஷார்ட்கட்டுக்கு வேற வீட்டுல நம்ம பயன்படுத்துற வார்த்தைகளை போட்டோம் அப்படின்னா ஞாபகத்துல நிற்கும். அதுக்காக தான் இதை சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சோ வந்து நம்ம ஏதாவது ஒரு வீட்டுல நம்ம அம்மா அப்ப அம்மாவோ அப்பாவோ நமக்கு ஒரு வேலை சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல நம்மளே வேலை சொல்றோம் அப்படின்னா ஆஹ் இல்ல நம்மளே எடுத்துக்குவோம். அந்த இடத்துல நம்ம அம்மா அப்பா வந்து வேலை செய்ய சொல்றாங்க, அப்ப ஐயோ எனக்கு இங்க வலிக்குது, எனக்கு கை வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சாக்கு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு என்னதான் முடமோ அப்படின்னு திட்டுவாங்க. ஓகேங்களா? வலி வலின்னு சொன்னாவே உனக்கு என்னதான் முடம் இப்ப அப்படின்னு திட்டுவாங்க. சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், திட்டணும்னா கோச்சுக்கிட்டு புறம் பக்கம் போயிருவோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு இல்ல வந்து ஆஹ் வலிமிகின் வலி இல்லை, சோ வலிக்குது அப்படின்னு சொல்லும் போது ஐயோ எப்ப பார்த்தாலும் உனக்கு முடந்தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஞாபகத்துக்கு வந்துரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இளநாகனார். சோ இளன் மதுரை இளநாகனார் அவர்கள் சொன்னது, இதுவும் புறநானூறு தான். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதோட வேகத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நாகமே வந்து கோவம், ஒரு நாகமே கோவமா இருக்கும், அதோட குட்டி இன்னும் கோவம் அதிகமா இருக்கும். அப்ப இளமையா இருக்கிற ஒரு நாகம் கடும் கோவத்தோட தான் இருக்கும். சரிங்களா? இளமையா இருக்கிற ஒரு நாகம் கடும் கோவத்தோட தான் இருக்கும். சோ அது என்ன பண்ண, அதை விட்டுட்டீங்கன்னா அதுவே புறம் பக்கம் போயிரும். நம்ம சீண்டாம விட்டா அதுவே புறம் பக்கம் போயிரும். அதை போட்டு அடிக்கிறன்ற பேர்ல டார்ச்சர் பண்ணக்கூடாது. சரிங்களா? சோ அவ்வளவுதான், இதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டாச்சு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து ஆஹ் இந்த இடத்துல எல்லா வரிகளையும் சொல்ல முடியாது. சரிங்களா? சோ எல்லா வரி வரிகளையும் சொல்ல முடியாது. இதுல ஒரு ஒரு கேள்வியில நான் பார்த்திருக்கேன், இந்த இந்த இரண்டு வரிகளை மட்டும் கொடுத்திருந்தாங்க. இத்தனை மூன்று வரிகள், இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன் அப்படின்றத. சோ இதை மட்டும் வேணா ஞாபகம் வச்சுக்கலாம். இத்தனை நாள் வந்து ஆஹ் இத்தனை நாள் உன்னை பாடாது இருந்துட்டேன், புது கவிதையிலே சிக்கி போயிட்டேன், என்ன பண்றது, புத்தி இல்லாமதான். ஓகேங்களா? என்ன பண்றது? சோ புத்தி இல்லாமதான்றது மூர்த்தி. சரிங்களா? சோ மூர்த்திங்கிறது இந்த இடத்துல புத்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இத்தனை நாள் உன்னை பாடாம இருந்துட்டேனே, எனக்கு புத்தி இருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மத்த வரிகள் எல்லாத்தையுமே நம்ம சொல்லிட முடியாது இல்லையா? அடுத்து பாருங்க, தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய் மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர் அப்படின்னு வந்து தாய்லாந்து மன்னர் முடி, எங்க தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழாவில திருவெம்பாவை திருப்பாவை. சரிங்களா? இது சொன்னது யாருன்னா தன்னாயாடிகள். இவ்வளவுதானே, இதுலதானே இருக்கிறதான விஷயங்கள்.
இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம தாய் மட்டும்தான் திரும்ப திரும்ப எப்படி நம்ம தாய் மட்டும்தான் திரும்ப திரும்ப தனியாளா நம்மள நின்னு நம்ம நம்ம ஒண்ணுதான் உலகம் நம்மளை வளர்க்க முடியும். அது தாயால மட்டும்தான் முடியும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. தாய் ஒரு தாய் ஒரு ஆள் தான் திரும்ப திரும்ப தனி ஒரு ஆளா நின்னு ஒன் நாம அந்த குழந்தைங்க ஒன்றுதான் உலகம்னு நம்ம நம்மளை வந்து வளர்க்க முடியும், இல்ல வந்து நம்ம வந்து வளர்க்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பாரதியார் அவர்களுடையது. சோ வந்து அஹ் நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்ற வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, ஒரு நிமிஷம், பாரதியார் வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தைன்லாம் போற்றப்படுறார். சரிங்களா? மத்தபடி இவங்க வந்து கவிஞர், சோ வந்து கட்டுரை, கேலி சித்திரம், கருத்து படம் எல்லாம் பண்ணுவாங்க, நமக்கே தெரியும். சிறுகதை ஆசிரியர், இதனால சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை வந்து அஹ் கொண்டு இது பண்றவங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? சோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுல எது பார்க்க ஷார்ட்கட்டா பார்க்க முடியுமோ அதை மட்டும் தான் பார்க்க போறோம். இப்ப வந்து ஆஹ் பாடி நிலா வந்து பாடி வருதுன்னு சொல்றோம். இப்ப வந்து நிலால ஆயா வடை சுடுறாங்கன்னு சொல்ற மாதிரி நிலா பாடி வருது. பாடி வந்த நிலாவையும் பாடி வந்த நிலாவை பார்த்தது யாரு? பாடி வந்த நிலாவை பார்த்தது யாரு? சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம தந்தை சொல்லுவாங்க. பாடி வந்த நிலாவை பார்த்தது யாரு? சிந்திக்கணும் அப்படின்னு நம்ம தந்தை சொல்லுவாங்க. புரிஞ்சுதுங்களா? பாடி வந்த நிலா, அப்ப வந்து நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலாவும் சிந்துக்கு தந்தையும் பாரதி அவர்கள் தான். சரிங்களா? இதுல வேற என்ன சொல்லலாம்? ஆஹ் இந்தியா சுதேசமித்திரன் இதழ்களை வந்து ஆஹ் ஆசிரியரா இவங்க பணியாற்றிருக்காங்க. இதே இதையும் அதே மாதிரிதான். சோ இந்தியா சுதேசம் அடைஞ்சிருச்சுன்றத இதழ்ல பார்த்தது யாரு ஃபர்ஸ்ட்? சரிங்களா? இந்தியா சுதேசம் அடைஞ்சிருச்சுன்னு இதழ்ல வந்திருக்கும்ல, அதை ஃபர்ஸ்ட் பார்த்தது யாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதை பார்த்தது யாரு? நம்ம ஆசிரியர் தான் பார்த்தாராம். அப்ப வந்து ஆசிரியரா இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி என பாராட்டப்பட்டவர் யார்? பாரதி. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி. பாட்டுக்கு ஒரு புலவன் தான் அப்படின்னு பார்த்தது யாரு? பாட்டுக்கு ஒரு புலவன் தான் அப்படின்னு பார்த்தது யாரு? அவ்வளவுதான். சோ வந்து இது எல்லாமே பார்த்தது யாரு அப்படின்றத வச்சே நீங்க பாரதியாருக்கு வந்து சேர்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அது மேட்ச் ஆகும். நீங்க யூஸ் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இதுல வேற எதுவும் விஷயங்கள் இருக்கா அப்படின்னா சரி, இல்ல அடுத்தது போயிடலாம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் திருகிட தீம் திருகிட தீம் திருட அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரி. இதுல ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னா தீம் திருட தீம் திருடன்னு இருக்கா. அடுத்த வரிகளை பாத்தீங்கன்னா இவர் தாம் திருடன் இருக்கா. அடுத்து இங்கேயும் ஆஹ் தத்தின் ஆஹ் தத்தின் தகிங்கடத்தோம் அப்படின்னு இருக்கா. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கு? எல்லாமே நமக்கு ஒரு ப பரத பரதத்தோட ஒரு ஒற்றுமையா தான் இருக்கு இல்லையா? அப்போ இத இத வந்து நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆஹ் படையப்பா படத்துல வந்து மின்சார மின்சார கண்ணா அந்த பாட்டு வரும்ல, அதுல பாத்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி தகிட தோம் தகீட தோம் தகீடா அப்படின்லாம் நிறைய மியூசிக் வரும். சோ அந்த படத்தை பார்த்தது யாரு? சோ அந்த படத்தை பார்த்தது நம்ம தான். அந்த படத்தை பார்த்தது யாரு? நம்ம பாரதி யாரு? ஓகேங்களா? சோ வந்து ஆஹ் படையப்பா படத்துல இந்த மாதிரி ஒரு லைன் வரும். பார்த்தது யாரு? நம்ம தான். நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல எயிட்டிஸ் கிட்ஸ் இருந்தாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ கே கிட்ஸ் கூட பார்த்திருப்போம். ஸோ எந்த கிட்ஸா நீங்க இருக்கீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ தாம் திருடு தீம் திருடுன்ற இந்த வரிகள் வந்து படையப்பா படத்துல மின்சார கண்ணா பாட்டுலாம் நம்ம பார்த்திருக்கோம். பார்த்தது யாரு? நைன்டிஸ் கிட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இது வந்து வேற ஆப்ஷன் இல்ல, இந்த மாதிரிதான் சொல்ல முடிஞ்சது. அடுத்து பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு. சரி, முல்லைப்பாட்டு வந்து முல்லைப்பூ வந்து பாத்தீங்கன்னா பத்து ரூபா தான். மல்லிப்பூ தான் ரேட் அதிகம், முல்லைப்பூ பத்து ரூபா தான் விற்பாங்க. பத்து பாட்டு நூல்கள்ல ஒண்ணு. சரிங்களா? சரி, பத்து ரூபாய்க்கு விற்கிறதுனால முன்னாடி வந்து எல்லாரும் வாங்குவாங்க. பத்து ரூபாய்க்கு விற்கிறதுனால முன்னாடி வந்து எல்லாரும் வாங்குவாங்கன்றது நூத்தி மூணு. பத்து மூணு. சரிங்களா? சேர்த்து சேர்த்துடணும். பத்து மூணு பதிமூணுன்னு சேர்த்துடக்கூடாது. பத்து மூணு நூத்தி மூணு அடிகளை உடையது. சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் முல்லை பாட்டு. முல்லை பாடுனா ஆச்சரியமா இருக்கும்ல. முல்லை பாடுனா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியப்பா. அதே மாதிரி ஹம் அடுத்து வேற என்ன இருக்கு? நப்பூதனார். சோ முல்லை பூ, இது ஈஸி, நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். முல்லை பூ இல்ல முல்லை நல்ல பூ, நப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது சோ அவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய நம்ம ஏரியாவெல்லாம் கவர் பண்ணிட்டோம். கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும்னு நம்புறேன். இல்ல அப்படின்னா நீங்க ஆஹ் உங்களுக்கு இல்ல நான் வந்து மல்லு கட்டி மன்றாடி நான் படித்தே தீருவேன், இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னு சொன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இது கண்டிப்பா உங்களுக்கு பயன்படும் நான் நினைக்கிறேன். ஆஹ் நிறைய யோசிச்சு கடைசியில தான் இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான். சோ கண்டிப்பா வந்து நீங்க நல்லா படிப்பீங்க. சோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.